இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்கள், மேலும் தனுசு ராசி அன்பர்களுக்கான இந்த வார ராசி பலனை பற்றி பார்த்துருவோம். 29/7/2024 4/8/2024 வர என்ன நடக்கும்னு பார்த்துருவோம். முதல்ல துலாம் ராசி அன்பர்களுக்கு ராகு கிரகம் உங்கள் சந்திரனின் ஆறாவது வீட்டில் இருக்குது. இந்த சூழ்நிலையில் உங்கள் அதிகப்படியான உணவு பழக்கத்தை மாற்றணும். இந்த நேரத்தில் உங்களது கெட்ட பழக்கங்களில் மாற்றங்களை கொண்டு வர நீங்கள் தகுந்த முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அதற்காக நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க வழக்கமான உடற்பயிற்சியை செய்யணும். உங்கள் சந்திரனின் எட்டாவது வீட்டில் வியாழ பகவான் இருக்கிறாரு. உங்கள் பேராசை பார்த்தீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு மிகப்பெரிய எதிரியாக இருக்கும். ஏன்னா யாரேனும் ஒருவர் உங்களை பணத்தால் கவர்ந்து சில சட்டவிரோதமான வேலைகளை செய்ய தூண்டுவாங்க. அதன் மூலம் நீங்கள் உங்கள் கண்கள் பேராசையால் குருடராகிவிடும். மேலும் நீங்கள் ஏதேனும் பெரிய பிரச்சனையில் சிக்கிக்கொள்வீங்க. உங்கள் அணுகுமுறை இந்த வாரம் ரொம்ப ஆக்ரோஷமாகத்தான் இருக்குது. ஏன்னா வீட்டில் ஏதேனும் உரையாடல் அல்லது விவாதத்தில் உங்களுக்கு ஏதாவது திருப்தி ஏற்படலைன்னா கோபம் ஜாஸ்தி ஏற்படுறனால சில கசப்பான பிரச்சனையை நீங்களே உணர்வீங்க. கோபத்தில் சில கசப்பான பிரச்சனைகள் வர்றனால அதுக்கப்புறம் நீங்கள் வருத்தப்பட வேண்டி வருது. எதையும் எதிர்கொள்வதற்கு முன்னாடி கவனமாக சிந்திக்கணும். இந்த வாரம் வேலையில் உங்களுக்கு சிறப்பாக செய்வதாகத்தான் தோன்றும். இந்த சூழ்நிலையில் இந்த நேரத்தில் நீங்களே முன் வந்து உங்கள் வெற்றிக்கு பின்னால் கடின உழைப்பு கொண்டிருக்கும் சிறிய மக்கள் மற்றும் தொழிலாளர்களுக்கு உங்கள் ஆசீர்வாதங்களை கொடுக்கணும். ஏன்னா இந்த நேரத்தில் நேர்மறையான ஊக்கத்தை பெற இது அவர்களுக்கு உங்களுக்கும் உதவும். இசை அல்லது நடனம் கேட்பது பல வகையான மன அழுத்தத்திலிருந்து விடுவிப்பதற்கான ஒரு சஞ்சீவி மருந்து. இந்த சூழ்நிலையில் இந்த வாரம் நல்ல இசை அல்லது நடனம் கேட்பது உங்கள் வாரத்தின் மன அழுத்தத்திலிருந்து விடுபடலாம். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் பார்க்கவாய நமகன்னு 11 முறை சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ்.
துலாம் ராசி அன்பர்களின் பணிகள் செம்மனே நடக்க நீங்கள் தான் ஒத்துழைக்கணும். உங்கள் மனசு தான் ஒத்துழைக்கணும். அனுசரணையாக போங்க. நம்பிக்கை இழக்க போகிறீங்க. தன்னம்பிக்கையை வளர்த்துக்கிறங்க. உங்களுக்கு முக்கியமான இலக்குகளை அடைவதில் நல்ல வாய்ப்புடன் கூடிய பிரகாசமான நாளாக 29ஆம் தேதி அமையும். உங்கள் எதிர்பார்ப்பை காட்டிலும் நல்ல பலன்கள் கிட்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். 30ஆம் தேதி மந்தமான நாள். இன்று மனதில் எழும் கேள்விகளுக்கு பதில் கிடைப்பது அரிது. இதனால் குழப்பமான மனநிலை இருக்கும். 31ஆம் தேதி யதார்த்தமான அணுகுமுறை தேவை. உங்கள் செயல்களில் உணர்ச்சி வசப்பட வேணாம். அமைதியாக இருந்தால் எதிர்பார்த்த நற்பலன்கள் கிடைக்கும். வெளியிடங்களுக்கு போகிறது ஆறுதலை அளிக்கும். 1ஆம் தேதி சற்று மந்தமான நாளாக இருக்கும். உங்களது சூழ்நிலையை கண்டு உணர்ச்சி வசப்படாதீங்க. முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள் கிடையாது. 2ஆம் தேதி புதிய தொடர்புகள் ஏற்படுது. ஆதரவு கிடைக்கிது. முழுவதும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் இருப்பீங்க. உங்கள் சாதனைகள் குறித்து மகிழ்ச்சி அடைவீங்க. 3ஆம் தேதி உங்களிடம் சிறந்த ஆற்றல் இருக்கும். அதற்கான நற்பெயர் பெறுவீங்க. உங்கள் பணியில் கண்டிப்பாக மாறுதல் இருக்கும். துலாம் ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா, துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் பொருளாதார நிலை திருப்தி தருவதாக இருக்கும். தேவையற்ற செலவுகள் எதுவும் கிடையாது. அதனால் கொஞ்சம் சேமிக்கவும் முடியும். திருமண முயற்சிகளில் ஈடுபட அனுகூலமான வாரம். சிறு அளவில் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். ஒரு சிலருக்கு புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர வாய்ப்பு கிடைக்கும். சிலர் வேறு வசதியான வீட்டுக்கு மாறுவீங்க. அலுவலகத்தில் உற்சாகமான நிலை இருக்குது. உங்களுக்காக வேலைகளை குறித்த நேரத்தில் சிறப்பாக செஞ்சு அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவீங்க. வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் கூடுதல் லாபம் கிடைக்கும். அதனால் புதிய முதலீடுகள் செய்வதற்கும் பழைய கடன்களை தீர்ப்பதற்கும் முடியும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு போதுமான பணவரவு இருக்கும். அதனால் மனதில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் உண்டாகும். அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் 1, 3. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் பார்த்திங்கன்னா 4, 6. சந்திராஷ்டமம் 29 மாலை முதல் 30:31 இரவு வரை. வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் வீட்டு பூஜையிலே விளக்கேற்றி ஒருமை பெண்மையுடன் சடையன் விடை யூறும் இளவென்ப அருமையாகவும் செய் அமர்ந்தன துள்ளங்கள் கள்வன் இந்த பாடலை சொன்னாலே போதும்.
விருச்சிக ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு சந்திரனின் 7வது வீட்டை வியாழ பகவான் பார்க்கறனால இந்த வாரம் ஆரோக்கியம் தெளிவாக தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த விதமான நீண்ட தூர பயணங்களையும் தவிர்த்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏதேனும் பயணம் தேவைப்பட்டால் உங்கள் மருத்துவ பரிசோதனை செஞ்ச பின்னரே எந்த பயணத்திற்கும் போகணும். இந்த வாரம் ராகு உங்களது 5வது வீட்டில் வைக்கப்படுது. உங்கள் வருமானம் மற்றும் செலவுகளை மனதில் வச்சு சரியான மற்றும் நல்ல பட்ஜெட் திட்டத்தை உருவாக்க உங்களுக்கு ரொம்ப தேவைப்படும். அதனால் தொடக்கத்தில் இந்த பட்ஜெட்டை உருவாக்கி அதற்கேற்ப உங்கள் பணத்தை செலவிடணும். இந்த நேரத்தில் உங்கள் வீட்டில் உள்ள பெரியவர்களின், குறிப்பாக உங்கள் பெற்றோரின் உதவி மற்றும் அனுபவத்தை பயன்படுத்தி நீங்கள் அதை உருவாக்கலாம். வீட்டை விட்டு விலகி வசிக்கும் நபர்கள் அல்லது மாணவர்கள் இந்த வாரம் தனிமை உணர்வு அவங்கள ரொம்ப தொந்தரவு செய்யும். இந்த நேரத்தில் நீங்கள் ரொம்ப தனியாக இருப்பீங்க. அதனால் நீங்கள் ஒரு விசித்திரமான இறுக்கத்தையும் சந்திக்க நேரும். அத்தகைய சூழ்நிலையில் இந்த வாரம் உங்கள் தனிமை உங்களை கட்டுப்படுத்த அனுமதிக்காதீங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கையிலாம் எங்காவது வெளியே போயிட்டு நண்பர்களோட நேரத்தை செலவு செய்யுங்க. உங்கள் உள் உணர்வுகளுக்கு செவிசாய்க்க மறக்க வேணாம். ஏன்னா நீங்கள் சிறியதாக கருதி அவருடைய ஆலோசனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத ஒருவர் உங்கள் வணிகத்தை விரிவுபடுத்துவதற்கான சில பெரிய ஆலோசனைகளை உங்களுக்கு வழங்குவாங்க. இந்த வாரம் மாணவர்கள் தங்கள் பாடங்கள் அல்லது பாடங்களை புரிஞ்சுக்கிறதுல பல சிக்கல்கள் சந்திக்க போகிறீங்க. இந்த சூழ்நிலையில் நீங்கள் விரும்பாவிட்டாலும் உங்களை ஈகோ காரணமாக யாரிடமாவது உதவி பெறுவதை தவிர்க்கணும். இருந்தாலும் இதை செய்வதற்கு பதிலாக சிறந்த முடிவுகளை பெற நீங்கள் பெரியவர்களின் உதவியை பெறணும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் நமோ பகவதே வாசுதேவாயான்னு தினமும் 41 முறை ஜெபிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
வாரத்தின் முதல் நாளே உங்கள் நம்பிக்கை சாதகமான நாளாக இருக்கும். உங்கள் முயற்சி மூலம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. 29ஆம் தேதி மிகவும் சாதகமான நாள். எதிர்பாராத வெற்றிகள் உங்களை தேடி வரும். அது திருப்தியை உண்டாக்கும். ஆற்றல் நிறைஞ்சிருப்பீங்க. விருந்தாளிகளின் வருகை மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் கொடுக்கும். 30ஆம் தேதி உங்களுக்கு பல வாய்ப்புகள் கிடைக்கும். அதனை பயன்படுத்தி இன்றைய நாளை அனுகூலமாக்கிக்கிறணும். 31ஆம் தேதி உறுதியுடனும் தைரியத்துடனும் செயல்பட்டு செயல்களில் வெற்றி கண்டு மகிழ்வீங்க. உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். 1ஆம் தேதி நீங்கள் மேற்கொள்ளும் செயல்கள் அனைத்திலும் வெற்றி கிடைப்பதில் நீங்கள் நண்பர்களின் தொடர்பு கிடைக்கக்கூடும். இன்று முழுவதும் உற்சாகத்துடன் இருப்பீங்க. 2ஆம் தேதி உங்களுக்கு சிறந்த பலன்கள் கிடைக்கும். ஆனால் மெதுவாகத்தான் கிடைக்கும். உங்கள் கடின உழைப்பை மட்டுமே நீங்கள் நம்பணும். முக்கியமான செயல்கள் செய்வதை தவிர்த்துருங்க. 3ஆம் தேதி சில அசௌகரியங்கள் இருக்கும். உங்கள் ஆக்கப்பூர்வமான செயல்பாட்டை பாதிக்கும் பதட்டத்தை கைவிட்டுறணும். விருச்சிகராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா விருச்சிகராசி அன்பர்களுக்கு பொருளாதார நிலை நல்லபடியாக இருக்குது. ஆனாலும் தேவையற்ற செலவுகள் ஏற்படுது. மனதில் சஞ்சலம் உண்டாகுது. உடன் பிறந்தவர்கள் உதவியும் உற்சாகமும் ஏற்படுது. சிலர் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க. கோர்ட்டு வழக்குகளில் சாதகமான நிலையே இருக்குது. தாயின் உடல்நலனில் கவனமாக இருப்பது அவசியம். இதுவரை அலுவலகத்தில் இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலை மாறி உற்சாகமான சூழ்நிலை ஏற்படும். எதிர்பார்த்து தடைப்பட்ட பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். வியாபாரத்தில் பற்று வரவு சுமாராகத்தான் இருக்கும். வரவேண்டிய பாக்கி பணத்தை போராடித்தான் வசூலிக்க வேண்டி வரும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு அதிகப்படியான செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய நிலை ஏற்படும். வேலைக்கு போகிற பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட நாட்கள் 30 ஆகஸ்ட் 4. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் 4, 6. சந்திராஷ்டமம் 31 இரவு முதல் ஆகஸ்ட் 1, 2, 3 விடியற்காலம் வர வழிபட வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் காலையில் வீட்டு பூஜையில் தீபம் ஏற்றி இப்போ நான் சொல்கிற பாடலை சொன்னாலே போதும். ஊரிலேன் காணி இல்லை, ஒருவர் தொருவார் இல்லை, பாரினின் பற்றுவேன் பரமமூர்த்தி. இந்த பாடலை சொன்னாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ்.
தனுசு ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு ராகு மகாராஜ் உங்கள் 4ஆம் வீட்டில் சஞ்சரிக்க போகிறாரு. இந்த சூழ்நிலையில் இந்த வாரம் நீங்கள் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சோர்வாகவே இருப்பீங்க. இந்த சூழ்நிலையில் கொஞ்சம் ஓய்வு மற்றும் சத்தான உணவு வேணும். உங்கள் ஆற்றல் அளவை உயர்த்தி அப்போ தான் மேம்படுத்த முடியும். ஏன்னா இதை செஞ்சு பாருங்கள், உங்கள் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நிதி விஷயங்களில் இந்த வாரம் உங்கள் ராசிக்காரவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் பல கிரகங்களின் பார்வை உங்கள் வருமானத்தை அதிகரிக்குது. குவிந்த செல்வத்தை சேர்க்கவும் பல வாய்ப்புகளை வழங்குது. இந்த வாரம் உங்கள் வீட்டு பொறுப்புகளை புரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றணும். ஏன்னா நீங்கள் அவர்களை எந்த காரணத்திற்காகவும் புறக்கணிச்சிங்கன்னா நீங்கள் விரும்பாவிட்டாலும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களை வருத்தப்படுத்தலாம். உங்கள் பணி மற்றும் முன்னேற்றத்தை கண்டு சக ஊழியர்கள் பொறாமைப்படுகிறார்களே அப்படின்ற அச்சம் ஏற்படுது.
இதன் காரணமாக நீங்கள் அவர்களின் ஆதரவை பெறுவதில் சிரமத்தை சந்திக்க நேரிடும். இந்த வாரம் உங்களின் பல பாடங்களை புரிஞ்சுக்கிறதுல இருந்து அனைத்து விதமான சிரமங்களில் இருந்தும் விடுபட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த நேரத்தில் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏற்படும் ஏற்றத்தாழ்வுகளிலிருந்து உங்களை விடுவிப்பதில் நீங்கள் முழுமையாக வெற்றியை உணர்வீங்க. இதன் காரணமாக நீங்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்த முடியுது. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் குரவே நமகன்னு தினமும் 21 முறை ஜெபிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
வாரம் முதல் நாளே பார்த்தீங்கன்னா உங்கள் செயல்கள் மந்தமாகத்தான் இருக்கும். சிரமப்பட்டு முடிப்பீங்க. மன அழுத்தம் இருக்கும். அதிலிருந்து விடுபடணும். யோகா தியானம் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். 29ஆம் தேதி கவனமாக செயலை செய்யணும். முடிவெடுப்பதற்கு முன்னாடி 1க்கு 2 முறை யோசிக்கணும். உங்கள் அன்புக்குரியவருடன் வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. 30ஆம் தேதி உங்கள் வேலைகளை எளிதாக செய்ய முடியலை. கடினமான சூழ்நிலை இருக்கும். திட்டமிட்டு வேலை செய்வதன் மூலம் வெற்றி பெறலாம். முக்கியமான முடிவுகளை எடுப்பதை தவிர்த்துருங்க. 31ஆம் தேதி முக்கியமான விஷயங்கள் நிறைவேறுவதற்கு உகந்த நாளாக இருக்குது. ஆன்மீகத்தில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வதன் மூலம் அமைதியும் ஆறுதலும் கிடைக்கும். 1ஆம் தேதி முழுவதும் வேலையில் மும்முரமாக இருப்பீங்க. நல்ல முடிவுகளை எடுக்க இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக்கிறலாம். இன்று நீங்கள் விரைஞ்சு செயலாற்றுவீங்க. 2ஆம் தேதி முழுவதும் நீங்கள் பொறுமையாக இருக்கணும். உங்கள் பொறுமை சோதிக்கப்படும். முக்கியமான முடிவுகளை எடுப்பதை தவிர்த்திடணும். 3ஆம் தேதி சிறந்த நாளாக இல்லை. அசௌகரியங்கள் இருக்கும். புதிய தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்ள இன்றைய நாளை பயன்படுத்திக்கிறலாம். தனுசு ராசி என்பவர்களுக்கு பொருளாதார நிலையில் பார்த்தீங்கன்னா இதுவரை இருந்த பிற்போக்கான நிலை மாறி பணவரவு அதிகரிக்கும். உறவினர் நண்பர்களுடன் அனுசரித்து போகிறது நல்லது. கொடுத்த கடனெல்லாம் பார்த்தீங்கன்னா திரும்பி வரக்கூடிய காலகட்டம். கோர்ட்டு வழக்குகளில் நல்ல திருப்புமுனை உண்டாகும். குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சியாக இருக்கும். உறவினர்கள் வருகையால் வீடு உற்சாகமாக இருக்கும். அலுவலகத்தில் பணி போனீங்கன்னா பணிச்சுமை அதிகரித்தாலும் சலுகைகளும் கிடைக்கிது. உற்சாகமாக இருப்பீங்க. புதிய வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளை அனுசரித்து போகிறது நல்லது. பற்று வரவு சுமாராகத்தான் இருக்கும். வேலையாட்களால் சிறு சிறு சங்கடங்கள் உண்டாகும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சியான வாரமாக இருக்கும். வேலைக்கு போகிற பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமை கூடுதலாகும். சக பணியாளர்களை அனுசரித்து போகணும். அதிர்ஷ்ட நாட்கள் 30 ஆகஸ்ட் 1. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் 4 மற்றும் 6. சந்திராஷ்டம நாட்கள் 3ஆம் தேதி விடிய காலை முதல் 4ஆம் தேதி முழுவதும். வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் வீட்டு பூஜையில விளக்கேற்றி கந்தசஷ்டி கவசம் சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுவரை இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்கள், மேலும் தனுசு ராசி அன்பர்களுக்கான இந்த வார ராசி பலனை பார்த்தோம். 28/7/2024லேருந்து 4/8/2024 வரை என்ன நடக்குன்றதை பார்த்தோம். அந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.